மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி ரூத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினோராவது வாக்கியத்தை வாசிக்க கேட்போம். மகளே, நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரியே, அன்பு சகோதரனே, அம்மா, ஐயா, எதை குறித்தும் நம்முடைய நினைவுகள் பதற வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வாக்கு பண்ணுகிறார். என் அன்பு மகளே, மகனே, உனக்கு வேண்டிய வழியெல்லாம் செய்வேன் என்று கர்த்தர் நம்மை பார்த்து வாக்கு பண்ணுகிறார். அவர் வார்த்தையில் உண்மையுள்ளவர், வாக்கு மாறாத தேவன். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, நீர் கொடுத்த வார்த்தைகளுக்காய் நன்றி அப்பா. இந்த வார்த்தையின்படி ஒவ்வொருவரையும் கர்த்தர் பேர் பெற ஆசீர்வதிங்க. இரட்சகரை எம்மை உயர்த்தி உம்முடைய வேலைக்காரன் என்னை தாழ்த்துகிறேன். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.